வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் பாப்பா தெருவில் அருள்மிகு ஸ்ரீ முப்பிடாதி அம்மன் ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று மாலை ஏழு மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் குடியழைப்பு, இரவு கரகாட்டம் ஆகியவை நடைபெற்றது. பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் தாமிரபரணி ஆற்றிலிருந்து பால்குடம் எடுத்து வருதல், மதியம் மகேஸ்வர பூஜை, மதிய கொடை, அன்னதானம் நடைபெற்றது. மாலை தாமிரபரணி ஆற்றிலிருந்து கிரகம், நான்கு ரத வீதி, சப்பரபவனி, முளைப்பாரி, திருமலை சிலம்பக்குழு வீதி உலா வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு மகா தீபாராதனை மற்றும் சாமக்கொடை விழா, வான வேடிக்கை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை நெல்லை டவுன் பாப்பா தெரு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர் அணியினர் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.